தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர் என்று வேத வசனம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? நம் இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாக இருப்பதற்கு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? இயேசு கிறிஸ்துவோடு நம்முடைய ஐக்கியம் இருக்கிறதா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய பிள்ளைகள் அவிசுவாசிகளோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது. விக்கிரக ஆராதனைக்காரரோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது. பேய்களோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அவிசுவாசிகளுடனே நாம் பிணைக்கப்படக்கூடாது. ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பேய்களோடு ஐக்கியமா இருக்க எனக்கு மனதில்லை என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அஞ்ஞானிகள் தேவனை அறியாதவர்கள் பேய்களுக்கு பலியிடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட காரியங்களோடு நாம் ஐக்கியமாக இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. பேய்களோடு ஐக்கியமாக இருக்கக்கூடாது. அவிசுவாசிகளோடு ஐக்கியமாக இருக்கக்கூடாது. விக்கிரக ஆராதனைக்காரரோடு ஐக்கியம் வைக்கக்கூடாது. ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது. அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று அங்கே நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்காரர்களோடு ஐக்கியம் வைக்கும்போது அவர்கள் நிச்சயமாய் நம்முடைய இருதயத்தை சாய பண்ணுவார்கள். அப்படிப்பட்டவர்களோடு நாம் ஐக்கியம் வைக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். விசுவாசிகளோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களோடு நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக இருக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருப்போம். மற்ற விசுவாசிகளோடு ஐக்கியமாக இருப்போம். ஹல்லேலூயா.